ஒரு லட்ச ரூபாய்க்கு இல்லைங்க, ஒரு லட்ச ரூபாய் வேல்யூ உள்ள பொருளை அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
வேல்யூ.
உங்க பழைய பெட்டை லேட்டக்ஸாவே மாத்திக்கலாம். ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ. இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு கூல்ட்டு பெட்டு ஃப்ரீயாவே கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
ரெண்டரை அடியில இருந்து பத்து அடி வரைக்கும் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தந்துருக்கேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பிரீமியமான ஃபோம் பெட்.
ஓகே.
இத்தனை லேட்டக்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு கொடுக்கறதா வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஈஸியா வந்துடும். சரிங்களா?
ம்.
ஆனா வந்து இதுல வந்து அப்படி வராது. இருபத்தஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங், ஜீரோ டிஸ்டர்பன்ஸ், குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் இருக்காது.
ம்.
நெருப்பே பட்டாலும் எதுவும் ஆகாது உங்களுக்கு.
ஓ.
தாய்லாந்து லேட்டக்ஸ் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல வந்து கம்பல்சரி வந்தீங்கன்னா சீல் இருக்கும்.
ஓகே ஓகே.
தெரியுதுங்களா? இந்த மாதிரி சீல் இருக்கும். இதுல அறுபத்தஞ்சு பெட் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பெட் எடுத்திருக்காங்க. ஃபோம்ஸ் எல்லாம் வந்துட்டு எவ்வளவு டென்சிட்டியில யூஸ் பண்றோம், நல்ல குவாலிட்டியான ஃபோம்ஸ் தான் யூஸ் பண்றோம்னு சொல்லிட்டு நீங்க தாராளமா வந்து நேர்லயே செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
இவங்களுக்கு உண்டான பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் இது எல்லாமே நம்மளே சப்ளை பண்ணி கொடுத்துறோம். இந்த மாதிரி ஆமாம்மா, இது எல்லாமே வந்து அந்த பெட்டுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருவோம்.
குல்ட்டு முத கொண்டு நீங்களே தான் ரெடி பண்ணி தரீங்க.
தாய்லாந்து லேட்டக்ஸ் ஏ கிரேட் போறது நம்ம பாத்தீங்கன்னா குயின் சைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபதாயிரம் ரூபா தானா? ஓகே.
இருபதாயிரம் ரூபாய் குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன கலர் வேணுமோ நீங்க லைவாவே டேரக்டா வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம்.
கம்பல்சரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ண சாஃப்ட் ஆகும். உடனே கண்டிப்பாக ஆகவே ஆகாது. நான் லேட்டக்ஸும் டென்சிட்டி அதிகம். அப்புறம் ஃபோம் எல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணி அடிச்சிருவோம். ஒரு ஒரு மாசத்துல நல்லா சாஃப்ட் ஆயிரும். காயரெல்லாம் நம்ம போடுறது இப்போ யார் காயர் வாங்குறாங்க? ஆர்த்தோ நாலேஜ் வந்துடும். மேலே ரெண்டு இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் குஷன் வந்துடும். அதுக்கு மேலே ரெண்டு இன்ச்சு தாய்லாந்து லேட்டக்ஸ் போட்டுக்கலாம். நீங்க கேட்ட மாதிரி சார்கோல் லேட்டக்ஸே போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் டிரைவர் கூப்பிடுவார், லொகேஷன் மட்டும் அனுப்பிச்சிருங்க, வீட்டுக்கே வந்துருவாப்ல. அர்ஜென்ட் பட்டாலுமே அந்த டைம் எடுத்துக்கும். நம்ம அவசரப்பட்டு பண்ணவும் முடியாது. ஆனால் ஃபோம் பெட்டு கொடுத்தாலும் ஆர்த்தோன்றுவாங்க. அதனால வந்து ஆர்த்தோங்கிறது வந்து நீங்கள் லைவாக டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது தான் என்னென்ன மெட்டீரியல் தெரியும்.
அது நல்லா பெயின் ஹீட்டு.
ஆ உள்ள இபி சீட் அந்த மாதிரி வச்சுட்டாங்கன்னா கெட்டியாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா சூடு வரும். அதனால் வந்து இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் மொத்தம் நிறைய கொடுக்குறாங்க. நீங்கள் லைவாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த பெட்டு எப்படி இருக்குது, உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நானும் ஏதோ ஒன்று போட்டு முடிச்சு ஃபினிஷ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு உடனே ஒரு பெட்டில் வந்து கம்ப்ளைண்ட்டு நீங்கள் வாங்கின உடனே தெரியாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனதுக்கப்புறம் தெரியும். நம்ம கொடுக்குற மெத்தைக்கு பத்து வருஷம் வாரண்டி தரோம்.
அப்படிதான் ஆயிடுச்சு.
அந்த பத்து வருஷத்துக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி குழி விழுந்துட்டாலோ ஹீட்டு வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அந்த பெட்டை பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். சப்போஸ் இதெல்லாம் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் பண்ணி தரேன்.
நான் போய் அளந்துட்டு கூப்பிட்றேன்.
அளந்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? இதெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு மொத்தம் அஞ்சு பில்லோ வரும், மூணு மெத்த கவர் வரும், மூணு குல்ட்டு பெட் வரும். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு சைஸில் பெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சைஸில் கொடுத்துடலாம்.
எவ்வளோ பிள்ளைங்க?
நாலடி வாங்குறதுக்கு நாலடி குல்ட்டு. அந்த குட்டு தான் கேட்குறீங்க, கீழே விரிச்சு படுக்கிறதா கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம்,
பெட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணு குல்ட்டு வரும் உங்களுக்கு. மெத்தைக்கு என்ன சைஸோ அந்த சைஸில் வந்துடும்.
ஆக்சுவலாக இந்த ஒரே ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய்க்கு பெட் வாங்கியிருக்காங்க. பிரதர், ஒரு லட்சம் ரூபாய்க்கு தானே வாங்கியிருக்காங்க?
ஒரு லட்ச ரூபாய்க்கு இல்லைங்க, ஒரு லட்ச ரூபாய் வேல்யூ உள்ள பொருளை அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
வேல்யூ.
வெறும் அறுபதாயிரம் ரூபாய்ங்களா?
அவங்ககிட்ட கேட்டுக்குங்க.
ஆமாங்க, வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு குயின் சைஸ் பெட்டு, ஒரு டபுள் பெட்டு, ஒரு சிங்கிள் பெட்டு, அதுக்கான குல்ட்டு, அதுக்கு மேட்ரஸு எல்லாமே, pillow pillow cover, bed cover எல்லாம், பெட் ஸ்ப்ரெட்டோட எல்லாமே, ஒரு ஃபுல்லாமே எல்லாமே எல்லாமே ஃபுல் பேக்கிங்.
ம். ஓ, நீங்கள் சொன்னது எல்லாமே சேர்த்தி.
நாங்கள் வெறும் அறுபதாயிரம் ரூபா பே பண்ணுறோம். எங்களுக்கு டெலிவரும் ஃப்ரீயாகவே பண்ணி தந்துடுறாங்க.
ஓ, டெலிவரியும் ஃப்ரீயாக தராங்க. வேற ஏதாவது காம்ப்ளிமெண்ட்ரி ஏதாவது தராங்களா?
அப்புறம் எங்கள் தம்பி எங்கள் தம்பிக்காக ஒரு பீன் பேக்கு ஃப்ரீ பேகு.
ஓ, இந்த பேக்கு பிரதர் இது ஒரு ஐயாயிரம் வருங்களா?
இது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இப்போ Children's டேக்கு வந்து நம்ம கிவ்அவே போட்டோம்.
Three thousand five hundred.
அதனால் குழந்தைக்காக ஒன்று ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோம்.
Okay. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கீங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி எந்த பெட் எடுத்தாலும் சரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டுமே இல்லாமல் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமருக்கே அத்தனை ஆஃபர் கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வர்றதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ எதை என்னமோ எடுத்து வச்சிருக்கீங்களா ஆஃபரு?
அதாவது இப்போ நியூ இயருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கலான்னு, அதை பார்த்தீங்கன்னா அது பரவாயில்ல விடுங்க, சொல்லிக்கலாம்.
ஓகே. ஐயோ கீழே விழுந்துருச்சு, ஆஃபரே கீழே விழுந்துருச்சாட்டு இருக்குதே. அடுத்த ஆஃபர் சொல்லிருங்க. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா லேட்டெக்ஸ் டாப்பர்.
ஓகே.
ஓகேங்களா? டூ இன்ச் திக்னஸில் வரும்.
ம்
பழைய பெட் இருந்தால் அந்த பெட்டு மேலே போட்டுக்கலாம், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
உங்கள் பழைய பெட்டை லேட்டெக்ஸாகவே மாற்றிக்கலாம்.
ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா வருது.
ஓகே.
அதே சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் போட்டுக்கலாம். சரிங்களா?
ஓகே.
இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதே சைஸ் பத்தாயிரம் ரூபா வாங்குறது.
ம் ம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இது பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஆமாம், பத்தாயிரம் ரூபா மதிப்பு இருக்கிற டாப்பர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா மதிப்பு இருக்கிற டாப்பர் ஃப்ரீ.
நிஜமாக தானே சொல்கிறீங்க?
நிஜமாக தான் சொல்கிறேன். அதே மாதிரி இருபதாயிரம் ரூபா கிங் சைஸ் வர டாப்பர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா மதிப்பு இருக்கு king size topper free.
ம் ம் Okay.
இந்த ஆஃபர் வந்து நியூ இயர் வரைக்கும் கொடுத்துருக்கேங்க.
ம்
ஒரு ரெண்டு inch latex sheet full and full பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ்லேயே பண்ணியிருக்கோம்.
ம்
உங்கள் பழைய பெட்டை லேட்டெக்ஸ் பெட்டாக மாற்றிக்கணும்னா இந்த பெட்டு ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் போட்டாவே போதும், நல்லா கம்ஃபர்டபுளாக மாறிடும்.
ஓகே ஓகே ஓகே. இல்லை கஸ்டமைஸாக இன்னும் கொஞ்சம் சைஸ் சின்னதாக வேணும், இல்லை பெருசாக வேணும் அப்படின்னாலே பண்ணி கொடுத்துருங்க.
பண்ணிக்கலாம். எல்லா சைஸ் ரெண்டரை அடியிலேருந்து பத்தடி வரைக்கும் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் குடோன் ஃபுல்லாக லேட்டெக்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே. ம் ம்
சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்டு கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்களா, ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நேரில் வாங்க.
ம் ஓகே
உங்கள் கண்ணு முன்னாடி கூட பெட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு ஃபோம் பெட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமான ஃபோம் பெட்டு.
ஓகே.
இந்த இபி காயர்லாம் இருக்காது, நல்ல ப்ரீமியமாக இருக்கும்.
ம் ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோம்லேயே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு வீடியோவிலே காமிச்சிடுறேன்.
ம் ம் ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இது சாதாரண ஃபோமு. சரிங்களா?
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஈஸியாக வந்துடும். சரிங்களா?
ம் ஓ, டோட்டலாகவே வந்துடும்.
ஆனால் வந்து இதில் வந்து அப்படி வராது. நீங்கள் எவ்வளோ தான் போட்டு கசக்குனாலுமே ஆட்டோமேட்டிக்காக நல்ல நிலைமைக்கு வந்துடும்.
ம் ம் ம்
நல்ல கம்ஃபர்டபுளாக இந்த அளவுக்கு குஷனிங் கொடுக்கும்.
ஓகே. ஒரே ஃபோம் இது.
இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி வந்து பி கிரேட் யூஸ் பண்ணாமல், இந்த மாதிரி மேட் பி கிரேட் ஃபோம்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஏ கிரேட் மட்டுமே யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
சரிங்களா? இப்போ யாருமே வந்து ஃபோம் எல்லாம் வீடியோவில் காட்டுவாங்களா தெரியாது, எல்லாம் லேட்டெக்ஸ் காட்டுவாங்க, ஸ்ப்ரிங் காட்டுவாங்க.
ம் ம்
அதில் நம்ம வந்து பேசிக் குவாலிட்டிலேருந்து நல்ல குவாலிட்டியான மேட்ரஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஹோட்டலுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங், ஜீரோ டிஸ்டர்பன்ஸ்.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா மேலே இதுக்குள்ள வந்து லேட்டெக்ஸ் வைக்க போகிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழேயும் லேட்டெக்ஸ் வைக்க போகிறோம்.
ஓ, கீழேயும் மேலேயும் ரெண்டுமே.
டபுள் சைடு டோட்டலாக இதோட இந்த பெட்டோட திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு இன்ச்சு, அதாவது ஒரு அடி வரும்.
ம் ம் ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே
இது ரெண்டு பக்கமே லேட்டெக்ஸ் போட்டு நல்லா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. சூப்பர்.
மேலே போட்டிருக்கிற ஃபேப்ரிக் எல்லாமே ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் தான் போட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓ ம்
நெருப்பே பட்டாலும் எதுவும் ஆகாது உங்களுக்கு, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஒரு பெட் இல்லை, மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு பெட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பெட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஓ, இந்த மாதிரி அறுபத்தஞ்சு பெட்டு. ஓகே. இது ஒரே ஹோட்டலுக்கு ஆர்டர் வந்ததுங்களா?
இது ஒரே ஹோட்டலுக்கு ஆர்டர். இது ஒரே ஹோட்டலுக்கு.
ஓகே ஓகே.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா latex pillow, bed spread, water protector, அது மேலே பார்த்தீங்கன்னா அந்த டூபெட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு அது அப்புறம் டெலிவரி இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வந்து நம்ம சைடில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுமோ நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துறோம்.
ம் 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 ஓகே. ம் ஓ, அந்த கஸ்டமருக்கு ஆஃபர் மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் ஆஃபர் கொடுத்துட்டீங்க.
ஆமாம், இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே அதே அளவு ரூமுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தஞ்சு கொடுங்க.
ஓகே. ம் ஓகே
இதில் அறுபத்தஞ்சு பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பெட் எடுத்திருக்காங்க.
ஓகே.
ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட் இருக்கும், ப்ளஸ் கீழே படுத்துக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெட் இருக்கும்.
ம் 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 ஓ, டோட்டலாக இது அறுபத்தஞ்சு பெட்டுங்களா?
அதுவும் நம்மள பண்ணி கொடுத்துருக்கோம். நாலஞ்சு திக்னஸில் வரும். ஆமாம், இது அறுபத்தஞ்சு இன்னும் பின்னாடி இருக்குது உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு பெட்டு.
ம் ம்
இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சிங்கிள் காட்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பெட்டாக இருக்கும், தெரியுதுங்களா?
ம் ம் ஓ ம் ம் ஓகே ஓகே.
இதில் ஒரு பெட் இருக்குது, இதில் ஒரு பெட் இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பெட்டாக பேக் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் ஓகே
இதுவும் வந்துட்டு இவங்களுக்கு போகுது. இவங்களுக்கு உண்டான பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு இது எல்லாமே நம்மளே சப்ளை பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே.
ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்த ஹோட்டலுக்கு உண்டான எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். டவல்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டலுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் ஓகே.
அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச் ஆர்த்தோ பெட்டு, கீழே நாலு இன்ச் ஆர்த்தோ கொடுத்துருக்கோம், மேலே ரெண்டு இன்ச்சு லேட்டெக்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி மார்க்கெட்டில் குயின் சைஸ் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
ம் ம்
தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஏ கிரேட் போடுறது. நம்ம பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபதாயிரம் ரூபா தானா? ஓகே.
இருபதாயிரம் ரூபாய் குயின் சைஸ் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
இதுக்கு ரெண்டு பில்லோ கொடுத்துருவோம், பெட் ஸ்பெட் கொடுத்துருவோம், All over India free delivery, பத்து வருஷம் வாரண்டி கொடுத்துருங்க.
okay. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆலோவேரா இருக்குது.
ம் ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேம்போ இருக்குது. பேம்போலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட நாலஞ்சு கலர் இருக்குது.
ஓகே.
இல்லை ஃபேப்ரிக் மாதிரி போட்டுங்கன்னா ஃபேப்ரிக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டெனிம் ஃபேப்ரிக் போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டெனிம் ஃபேப்ரிக் வேணாலும் போட்டு பண்ணிக்கலாம்.
ம் ம் இது ஃபுல்லாகவே டெனிம் மெட்டீரியல் தான். ஓகே.
ஆமாம், இது எல்லாமே டெனிம் மெட்டீரியல் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலரில் வேணுமோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்குது.
ம் ம் ஓகே.
நீங்கள் தாராளமாக வந்து என்ன கலர் வேணுமோ நீங்கள் லைவாகவே டேரெக்டாக வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம் ஓகே. இங்கே பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அந்த துணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
அப்படி தானே சொல்கிறீங்க?
ஆ நீங்கள் ரூமுக்கு தகுந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
உங்களுக்கு ரூமுக்கு தகுந்த மாதிரி ஏன் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொன்னா ஒரு மிஷின் நம்மகிட்ட இருக்கு, வாங்க காமிக்கிறேன்.
ம் ம் ஓகே.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து இருக்கு. இந்த மிஷின் இருக்கங்காட்டி நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் அதே கலர்.
ஓகே. ம் ம்
இந்த மாதிரி குல்ட்டு மேட்ரஸே பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் பண்ணி கொடுத்துறோம். இந்த மாதிரி ஆமாம்மா, இது எல்லாமே வந்து அந்த பெட்டுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
ஓ, குல்ட்டு முத கொண்டு நீங்களே தான் ரெடி பண்ணி தரீங்க. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கலரு, கீழே ஒரு கலர், இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி ஓட்டி வச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த ஹோட்டல் ஃபேப்ரிக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி கிரே கலர் ஃபேப்ரிக்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஸ் வந்து ஓட்டி வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஓகே.
நீங்கள் லைவாக வந்து இதை பார்த்துக்கலாம். நீங்கள் லைவாகவே வந்து இங்கே என்ன இருக்குது, எப்படி ஓட்டுறாங்க, எந்த மாதிரி ஃபோம்ஸ் எல்லாம் உள்ளே போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து நேர்லேயே பார்த்துக்கலாம்.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஓகே.
நம்ம எந்த மாதிரி ஃபோம்ஸ் யூஸ் பண்ணுறாங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோம்ஸ் எல்லாம் வந்துட்டு எவ்வளோ டென்சிட்டியில் யூஸ் பண்ணுறோம், நல்ல குவாலிட்டியான ஃபோம்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து நேர்லேயே செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஓ, இதோட திக்னஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே பார்த்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் வந்து எல்லாமே ஃபோட்டோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ரா மெட்டீரியலை வந்து நீங்கள் இப்படி தொட்டு பார்த்து எங்காவது வாங்க முடியுமா?
ம்
நம்ம கம்பெனிக்கு வாங்க, எல்லா பெட்டும் உள்ளே போடுற ஃபோம்லேருந்து மேலே போகிற ஃபேப்ரிக் வரைக்கும் எல்லாமே டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்க முடியாது. ம் ம் ஓகே.
உங்கள் கண்ணு முன்னாடியே அடிச்சு கொடுக்குறனால அடிச்சு கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ, ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் தான் ஃபுல்லாக அடுக்கி நவுறுத்தி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க,
ஓகேங்களா? இப்போ எனக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு டவுட் இருக்கும்.
சொல்லுங்க.
இப்போ இந்த லேட்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா பெட் ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க லேட்டெக்ஸ் வச்சு.
ஆ ஆமாம்.
ஓகேங்களா? அங்கே போனதுக்கப்புறம் லேட்டெக்ஸ் வரல, எனக்கு வேறு ப்ராடக்ட் வந்துருச்சு அப்படின்னா என்ன இஷ்யூ பண்ணுறதுங்க?
ஆ இல்லை, நம்ம வந்து பெட்டு ரெடி பண்ணும்போதே வந்துட்டு வீடியோ கால் பண்ணி காமிச்சிருவோம், வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருவோம்.
ஓகே.
இப்போ எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம், எந்த மாதிரி ரெடி பண்ணுறோம், உள்ள என்ன போடணும்னு சொல்லிட்டு வீடியோ காலும் வீடியோ அனுப்பிச்சிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னதுக்காக தான் நம்ம அனுப்பிச்சு வைக்கிறோம்.
ம் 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 ஓகே. ஓகே, வீடியோ யார் நம்புவாங்க? வீடியோவில் நீங்கள் ஒன்று காட்டுவீங்க, அப்புறம் அங்கே ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் ப்ராடக்ட் வேறு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க?
ஆ கரெக்டு தான்.
ம் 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 ஓகே.
அப்படி இருக்கிற கஸ்டமருக்கு அப்படி கேட்குறவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணால், வீட்டுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் வீடியோ காலில் பார்க்குறதோ வீடியோ எடுத்து அனுப்புறதை விட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒத்துக்குவீங்களா?
ம் ம் ஆ, அப்படி வேணா.
அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே. ம் ம் ம்
எப்படின்னா நம்ம ஒரு ப்ராடக்ட்டை ரெடி பண்ணும்போது இந்த லேட்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டூப்ளிகேட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த லேட்டெக்ஸில் வந்து செவன் ஜோன் டையிங் பண்ணியிருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் நம்ம தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் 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 ஓகே.
சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து லேட்டெக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து கம்பல்சரி வந்தீங்கன்னா சீல் இருக்கும்.
ம் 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 ஓகே ஓகே.
தெரியுதுங்களா? இந்த மாதிரி சீல் இருக்கும். இப்போ எல்லா இடத்துக்கும் மேலே வர லேட்டெக்ஸ் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது பெரிய டவுட்.
ம் ம்
இப்போ உங்களுக்குமே அதான் டவுட், இவன் கரெக்டாக போட்டு கொடுப்பாங்களா, கரெக்டாக போய் சேருமான்னு.
ம் ம் கண்டிப்பாக. ம் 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 இல்லை பிரதர், இப்போ வீடியோவில் பார்க்குறவங்க இப்போ இவங்க ப்ரொமோஷனுக்காக பார்ப்பாங்க, இவங்க ப்ரொமோஷனை பார்த்துட்டு அவங்க பொய் கூட சொல்லுவாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க, அதனால தான் சொல்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, அதுதான் அவங்க உங்களையும் நம்ப வேண்டாம், என்னையும் நம்ப வேண்டாம்.
ம் ம் ஓகே.
ப்ராடக்ட்டை மட்டும் அந்த இடத்துல இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாயிலேருந்து இந்த சீல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு ஜிப்பு வச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாங்க. ம் ம் ஓகே.
ஓகேவா?
ம் ம் ஆ ஓகே பிரதர்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேணா ஓப்பன் பண்ணி பார்த்துக்க, சரிங்களா? இல்லை உனக்கு வந்து அதுக்கு மேலே இல்லை எனக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரியலன்னா நீங்கள் தாராளமாக நேரில் வாங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் மெத்தி அடிச்சு வாங்கிட்டு போய்க்கலாம்.
ம் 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 ஓகே ஓகே சூப்பர் பிரதர்.
இவ்வளோ லேட்டக்ஸ் வச்சிருக்கோம் பிரதர்.
ம்
பார்த்தீங்கன்னா பில்லோவே பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் வச்சிருக்கோம். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லோ மட்டுமே இருக்கு.
ஓகே. இது ஃபுல்லாகவே பில்லோ.
ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெரைட்டி டைப்பில் வச்சிருக்கேன்.
ம் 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 ம்
Massage pillow, standard, charcoal, contour சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வச்சிருக்கேன்.
ஓகே.
லேட்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வச்சிருக்கேன். இப்போ இருக்கிற லேட்டெக்ஸில் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து நேரில் வந்து எனக்கு இந்த பீஸ் இது இதில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு பீஸ் அடிக்க வச்சிருக்கேன்ல, இந்த அஞ்சு பீஸில் அந்த நடுவால ஒரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸ் எனக்கு எடுத்து போட்டுக்கணும்னு சொல்லுங்க, உங்க கண்ணு முன்னாடியே போட்டு கொடுத்துடலாம்.
பா இங்கே பாருங்க. ஆ ஓகே. ஆமாம் பிரதர். ம் ம் ஓகே
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் லேட்டெக்ஸ் அடுக்கி வச்சிருக்கோம்.
ஓகே.
அதாவது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்காது.
ம்
ரேட்டு வந்து ஹையாக இருக்கும்போது உங்களுக்கு லேட்டெக்ஸ் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக ரேட்டு அதிகமாக தான் இருக்கும்.
ம் ம்
நம்ம மற்ற பக்கம் கம்பேர் பண்ணும்போது நம்ம கொடுக்குற ரேட்டு உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும்.
ஓகே.
நீங்கள் ஒரு சிக்ஸ் இன்ச் லேட்டெக்ஸ் மார்க்கெட்டில் ஒரு கடையில் போய் வாங்குறீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபா வரும்.
கண்டிப்பாக. ம்
அதே வேற பக்கம் போய் வாங்குறீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபா வரும். நான் குயின் சைஸ் லேட்டெக்ஸ் வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கேன்.
ம் ம் முப்பத்தெட்டாயிரரூவா. ஓ ம் ம்
ரெண்டு பில்லோ, ஒரு bed spread, water protector, quilt bed, delivery, இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டின்னு கொடுத்துட்டு இருக்கோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, நம்ம இருபத்தஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம்.
ம் ம் ஓகே ஓகே. இப்போ இது இந்த வாரண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேட்டெக்ஸ் மட்டும்தான் இந்த வாரண்டி.
ஏன் அப்படின்னா ஆமாம், எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்கு.
ம் ம் லேட்டெக்ஸ் மட்டும்தான்.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி லேட்டெக்ஸ் மட்டும் தான். இருபத்தஞ்சு வருஷம் ஏன் கொடுக்குறோம், நம்ம ஏ கிரேட் லேட்டெக்ஸ் தான் யூஸ் பண்றோம். நீங்க வந்தீங்க அப்படின்னா நீங்க நேரில் வரும்போது நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் ஓகே.
அது ஏ கிரேட் எது பி கிரேடுன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்க பக்கத்துலேயே உட்காந்து உங்க பெட்டு தாராளமாக அடிச்சு வாங்கிட்டு போய்க்கலாம்.
ம் ம் ஓகே.
இவ்வளோ லேட்டெக்ஸ் வச்சிருக்கேன், இவ்வளோ இத்தனை லேட்டெக்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு கொடுக்குறதா வச்சிருக்கேன்.
ம்
இதில் போயிட்டு நான் மாற்றி கொடுக்குறதா அதெல்லாம் இல்லை.
ஓகே.
ரெண்டு இன்ச்சு, நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு இருக்கு.
ம் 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 ஓகே.
நீங்கள் நேரில் வாங்க, உங்க நீங்கள் நம்பி வாங்குங்க.
ம்
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்
டைம் இருக்கிறவங்க ஒரு டைம் வந்து நேராக விசிட் பண்ணிட்டு உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் பெட்டை அடிச்சு கூட வாங்கிட்டு போங்க.
ம் ம் ஓகே பிரதர். இப்போ பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணி வர்றவங்க கண்டிப்பாக வருவாங்க.
ம்
ஓகேங்களா? ஒரு பெட்டு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ டைமிங் எடுத்துருக்கீங்க?
பிரதர், நம்ம லோக்கலில் கேட்குறாங்கன்னா ஒரே நாள் தான், வெளியூரில் கேட்குறனா ரெண்டு நாள்.
ம் ம் ஓகே.
இப்போ தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய ஆர்டர்ஸ் இருந்தங்காட்டி கொஞ்சம் வந்து டைம் வந்து மிஸ் மேட்ச் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக திட்டுவாங்க, இப்படி தான் கொடுத்தா ஒரு வாரம் பண்ணிட்டான் அப்படின்னு.
ம் ம் கண்டிப்பாக. ம் ம் ம்
நம்ம தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆர்டர், எதிர்பார்த்த விட நிறைய ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதுவே இன்னும் முடியாமல் இருக்குது. அதனால வந்து நம்ம நிறைய வீடியோஸும் போடாமல் இருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லோக்கல் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ம் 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 ஓகே.
வெளியூரில் இருக்கீங்கன்னா பார்சலை பொறுத்த ரெண்டு நாள் மூணு நாள் வந்து தாராளமாக வீட்டுக்கு வந்துடும்.
ம்
எல்லா கேஷ் ஆன் டெலிவரி தான் தரேன். இப்போ வரைக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி தான் தந்துருக்கேன்.
ம் ம்
எல்லா கஸ்டமரும் வீட்டில் வந்து பெட்டை வாங்கிட்டு அதுக்குண்டான அசரிஸ் எல்லாம் ஏதாவது வந்துருச்சா இல்லையான்னு சொல்லி எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டு தான் நம்மகிட்ட பேமெண்ட்டே கொடுக்குறாங்க.
ம் ம் Okay super brother. Okay buddies, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஏ டு செட் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க பிரதர்.
ம்
மெயினாக அந்த ஆஃபர்ஸை வந்து மெயினாக சொல்லியாச்சு. ஓகேங்களா? வேற ஏதாவது ஆஃபர் வச்சிருக்கீங்களா அதையும் சொல்லிருங்க இப்போவே.
வேறு ஏதாவது ஆஃபர் ஆனா இப்போ தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டோம். இப்போ நம்ம கம்பெனியில் எப்பவுமே பெட் வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது.
ஓகே. ம் ம்
இந்த மாதிரி ஆயிரம் ரூபா மதிப்பு இருக்கிற ஒரு கூல்ட்டு பெட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்.
ம் ஓகே. எப்போ வாங்கினாலும் சரி.
எப்போ வேணாலும் எந்த பெட்டு வாங்கினாலும் சரி இந்த மாதிரி டபுள் சைட் யூஸ் பண்ணிக்கலாம், இது வாஷ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஓகே.
இதுவே நம்மளே பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தான் சேல் பண்ணிருக்கோம்.
ம்
இது வந்து எந்த பெட் வாங்கினாலும் உங்களுக்கு ஒன்று ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரியே இந்த மாதிரி இந்த ஆஃபர்ஸ் மட்டுமே இல்லாமல் நீங்கள் எந்த பெட்டு பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குல்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா மதிப்பில் குல்ட்டு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. நீங்கள் பில்லோ வாங்கினாலும் சரி, இல்லை பெட்டு வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து ரெடியாக வச்சிருக்காங்க. ப்ரோ, டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுறதுக்கு லொகேஷன் மட்டும் சொல்லிருங்க.
நம்ம கம்பெனி கோயம்புத்தூர் மலம்சம்பட்டி லொக்கேட்டாக இருக்குங்க.
ம் ம்
ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நம்ம இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷனும் போட்டிருக்கோம்.
ம்
நீங்கள் அதை ஃபாலோ பண்ண வந்துடலாம்.
ஓகே.
அதுலேயும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
ம்
நம்ம எக்ஸிக்யூட்டிவ் பக்காவாக ஃபாலோ பண்ணி கம்பெனிக்கு கூட்டு வந்துருவாங்க.
ம் ம் ஓகே, சூப்பர் பிரதர். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பாய் பிரதர், பாய் சொல்லிருங்க.
பாய்.